எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க. அதாவது எப்படி ட்ரெயின் சார்ஜ் கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். இப்போ ஏசி, ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் இப்போ நம்ம புக் பண்ணும்போதுங்க, அவங்க எப்படி சார்ஜஸ் கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, மினிமம் 300 கிலோமீட்டர்ஸ்க்கு நம்மக்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ஹெச்னு போட்டிருப்பாங்க. அந்த மினிமம் 300 கிலோமீட்டர்ஸ்க்குங்க ஃபஸ்ட் ஏசி நம்ம புக் பண்ணால் நம்மக்கிட்ட இருந்து வாங்குற அமௌண்ட்டு 1059 ரூபாய். அது அல்லாமல் 60 ருபீஸ் ரிசர்வேஷனுக்கும் 75 ருபீஸ் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் சார்ஜாகவும் சேர்த்தி 1194 ரூபாய் மினிமம் சார்ஜாக வாங்குறாங்க. நம்ம 50 கிலோமீட்டர் சார்ஜ் ட்ராவல் பண்ணாலும், 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாலும், 300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாலும் இதுதான் மினிமம் சார்ஜுங்க ஃபஸ்ட்டு ஏசி ட்ராவல் பண்ணுறதுக்கு. இதுவே நம்ம unreserved, அந்த செகண்ட் கிளாஸில் அன்ரிசர்வ் பண்ணி ட்ராவல் பண்ணுறதுக்குங்க மினிமம் நம்ம கிட்டேருந்து சார்ஜ் கலெக்ட் பண்ணுறது வந்து 30 ரூபாய். இந்த 30 ரூபாய்ங்க 50 கிலோமீட்டருக்குங்க. அது இல்லாமல் இப்போ நம்ம ரிசர்வேஷன் சிட்டிங் ட்ரெயின் ரிசர்வேஷன் பண்ணணும்னா அது கூட ஒரு 15 ருபீஸ், 15 ரூபாயும், சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு 15 ரூபாயும் சேர்த்து 60 ரூபாயில் நம்ம 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணலாம் இந்தியாவில் சிட்டிங் ட்ரெயினில் பகல் டைம்லிங்க. இதுதான் வந்து ஹையஸ்ட் அண்ட் லோவஸ்ட் ட்ராவல் பண்ணுறவங்களுடைய கால்குலேஷன் அமௌண்ட்டுங்க. அப்புறம் இன்னொரு சின்ன தகவல் கூட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பேசஞ்சர் ட்ரெயின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெமோ ட்ரெயின், அதெல்லாம் வந்து 10 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான சார்ஜஸில் தான் நம்மக்கிட்ட இருந்து ஈடாக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த கூபே, கேபின் அப்படின்னு அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றின ஒரு சின்ன தகவல் சொல்கிறேங்க. இப்போ கூபே அப்படிங்கிறது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறாங்க, இல்லைன்னா 2 பேர் போகிறாங்க அப்படின்னா அது ஒரு கேபின் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து க்ளோஸ்டு டோர் இருக்கும். அதில் 2 பேர் தான் ட்ராவல் பண்ண முடியும். அது அப்படி ஒரு ட்ரெயின்லிங்க 4 கூப்பே இருக்கும். அப்போ 4 இன்ட்டு 2 8 பேர் தாங்க அந்த கூப்பையில் ட்ராவல் பண்ண முடியும். அதாவது 4 கூப்பே தான் இருக்கும், ஒரு ஒரு கூப்பையிலையும் 2 பேர். அதே மாதிரி தாங்க கேபினில், ஒரு கேபினில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அது க்ளோஸ்டு டோர் கிடைக்கும். ஒரு கேபினில் 4 பேர் ட்ராவல் பண்ணலாம். அந்த 4 கேபினும் இருக்கும். அப்படி 4 இன்ட்டு 4 16. அப்படி கேபினில் 16 பேரும் கூப்பேயில் 8 பேரும் மொத்தமாக 24 பேர் தான் இந்த ஏசி கேபின் கூப்பேல ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம unreserved கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 90 சீட் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டும் இருக்குது, 108 சீட் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டும் இருக்குது, ரிசர்வ்டு அண்ட் unreserved. இவ்வளோ நம்பர் சொன்னாலும் ஆனால் இதை விட ஜாஸ்தி தாங்க ஒவ்வொரு unreserved கம்பார்ட்மெண்ட்லேயும் ட்ராவல் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதாவது எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அதாவது நம்மக்கிட்ட பணம் ஜாஸ்தி இருந்தால் இந்த மாதிரி வசதிகள் அனுபவித்து நம்ம ட்ராவல் பண்ணலாம். கம்மியான இருக்கிறவங்களுக்கும் அதே ட்ரெயினில் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம இந்திய ரயில்வேல மட்டும்தான் சாத்தியம்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு அருமையான சிஸ்டம் இல்லைங்களா? மாஸ் குரூப் வேலைக்கு போகிறவங்க எல்லாமே ட்ராவல் பண்ணுற இந்த சிஸ்டம் ரொம்ப அருமையாக இருக்குது இல்லைங்களா? ஓகேங்க, உங்களுக்கு இந்த தகவல் உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye, thank you.